அது இலக்கோசு ஒன்று ரெண்டு கிலோ வருதுங்க. அந்த ரெண்டு கிலோ வந்து ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம் இலக்கோசு. இதில் வந்து அதிகமாக நன்மைகளாக இருக்குது. இந்த இலக்கோசு வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாதியாக கட் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போ இலக்கோசு அப்படி நாலாக கட் பண்ணிடலாம். நாலாக கட் பண்ணிட்டு மறுபடியும் பீஸாக கட் பண்ணலாம். இந்த இலக்கோசு நம்ம கட் பண்ணியிருக்கோம். அந்த தண்டு பகுதியை கொஞ்சம் எடுத்துடலாம். அதே போல் நாலு பக்கமே வந்து கொஞ்சம் எடுத்துடலாம். இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். சின்ன சின்ன பீஸாக கட்டிட்டு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் சின்ன சின்ன கட் பண்ணுறது சிஸ்டம் எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து சின்னதாக கட் பண்ணிங்க. உங்களுக்கு எதாவது பீஸ் எடுத்தால் உங்களுக்கு சின்ன பீஸாக கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணிங்க. இல்லைன்னா இதை வந்து என்ன பண்ண அப்படி முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிட்டு இதை மறுபடியும் சின்னதாக கட் பண்ணுறது எப்படி அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். வந்து சின்னதாக கட் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தை போட்டுடலாம். இதை போட்டு ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் ஒரு கப் எடுத்துங்க. இல்லை இதே டைப்பில் வந்து கிளாஸ் இருக்கும். கிளாஸ் இன்னும் நல்லா க்ளீனாக கட் பண்ணணும். இதை எடுத்துக்கிட்டு இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து ஓரளவுக்கு சின்ன பொடியாக கட் ஆகிருக்காது, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நீங்கள் சின்னதாக கட் பண்ண முடிஞ்சால் ஓகே, மடியில் பயன்படுத்த தேவையில்ல. இல்லை ஒரு கிளாஸோ இல்லை எடுத்துங்க. எடுத்துன்னு இப்படி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப பொடியாகிடும். இது போல் பண்ணும்போது எல்லாம் பொடி பொடியாகிடும். அப்படி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பொடி பொடியாக வந்துடும். கிளாஸ் எடுத்துங்க, இல்லை போல் கப் எடுத்துங்க, கட் பண்ணிட்டு அன்னைக்கு உள்ளு பொடி பொடியாக வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இங்கே வந்து கிளாஸ்லேயும் கட் பண்ணலாம். இந்த கத்திலே வந்து மெலிசாவும் கட் பண்ணலாம். நான் ரெண்டு பில்லு பீஸ் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த பெரிய கத்தி இல்லை நீங்கள் பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். பெரிய பொடி பொடியாக ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னும் பொடி ஆகணும்னு நினச்சி நான் கத்திருப்பீங்க. கட் பண்ணிங்கன்னா இந்த இலக்கோஸ் வந்து க்ளீன் நல்லா பொடியாகிடும். ஓகேங்களா? நல்லா பொடியாகிடுச்சு. இப்போ எடுத்து இதே போல் வந்து க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இலக்கோசு பொடியாக கட் பண்ணிட்டோம். நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த கூட்டு செய்து தேவை மற்ற பொருளை ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இலக்கோசு கூட்டு செய்ய போகிறோங்க. அந்த இலக்கோசு வந்து நல்லா க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கு. அது பச்சை கூட சாப்பிடலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம் அதில் வந்து. ஓகேங்களா? இப்போ வந்து க்ளீனாக கட் பண்ணியாச்சு. தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இடித்த பூண்டு, சின்ன சாம்பார் வெங்காயம் வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கோம். கடுகு கலப்பு, கருவேப்பிலை, இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். பாசி பருப்பு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கோம். கடலப்பருப்பு வந்து இது துவரம் பருப்பு வந்து ஒரு கால் கிலோ எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது தேவையான அளவு உப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பழுத்த மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இவ்வளோ தாங்க. இதை வச்சு நம்ம க்ளீனாக ஒரு இலைக்கோசு கூட்டு செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஃபஸ்ட்டில் போட்டுடலாம். குக்கரில் பருப்பு ஊற வச்சுட்டு கட்டி ஆகிட்டுருக்கு, வச்சு கழுவிட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா? அது துவரம் பருப்பு போட்டாச்சு. பாசி பருப்பு போட்டுடலாம். போட்டு இது பாருங்கள், இந்த இலக்கோசை வந்து போட்டுடலாம். அப்புறம் தக்காளி தேவையான உப்பு போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ தண்ணி வந்து தேவையான தண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? இப்போது மூ குக்கர் வந்து மூணு விசில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சால எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்புறம் கேஸ் பற்ற வச்சாச்சு, குக்கர் மூடியெல்லாம் போட்டாச்சு. ஒரு மூ மூணு விசில் நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? இது வந்து நம்ம இதை தாளித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. அந்த இலக்கோசு கூட்டுக்கு கடுகு கலப்பெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க, கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், இடித்த பூண்டு, பூண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அடுத்து பாருங்கள், சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா இந்த இலக்கோசு வெந்ததுக்கப்புறம் அது கூட எடுத்து க்ளீனாக வந்து ஒரு கூட்டில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதாவது இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து இலக்கோசுக்கு வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுட்ருக்கோம். அதனால் உப்பு அது போதுமாக இருக்கும். இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இதுக்கு மசாலா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கலக்கிட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கூட்டுக்கு தான் போட போகிறோம், இலக்கோஸ் கூட்டுக்கு. நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் பூண்டு சட்னி செய்யணும் கூட இவ்வளோ தாங்க, இவ்வளோ போதுங்க. இது அப்படியே என்ன பண்ணலாம், அதாவது சட்னி செய்கிற மாதிரி இருந்தால் இட்லிக்கோ தோசைக்கோ சட்னி செய்கிற மாதிரி இருந்தால் இவ்வளோ போதும். இதை அப்படியே எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆற வச்சுட்டு அப்படியே அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதுமாரி ஏற்கனவே நம்ம செஞ்சுருக்கோம். இவ்வளோ தான், வேறு எந்த பொருளும் தேவையில்லை. இதை அப்படியே நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா போதுங்க. உப்பு மட்டும் கரெக்டாக செக் பண்ணிங்க. இவ்வளோ தாங்க, ஒரு சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட் இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கோஸு இலை இலை கோஸு வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம இலை கோஸு கூட சேர்த்துக்க போகிறோம் கூட்டில். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வெந்த உடனே நம்ம இலை மூணு விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. மூணு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. அப்படியே முடிஞ்சால் ஒரு கடை கடைஞ்சிங்க, இல்லைன்னா அப்படியே கூட போட்டுருங்க. இவ்வளோ தாங்க. இப்போ தாளிச்சு எல்லாம் போட்டுடலாம். தாளிச்சு எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? அப்புறம் கூட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். குக்கர்லேருந்து எடுத்து வானிலை வச்சுட்ருக்கோம். சரிங்களா? வந்து நம்ம சாதத்தை ஊற்றி சாப்பிட சாப்பிட்றது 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 சாப்பிடணும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுருக்கோம். நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிட வேணாம்னா கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கலாம், தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரெடியாக ரெடி பண்ணிட்டுருக்கோம். இப்போ வந்து தாளிச்சு எல்லாம் நல்லா போட்டு எண்ணெயை தாளிச்சு வச்சுருக்கோம். விசில் ஒன்றா போட்டுங்க. போட்டு நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான இலைக்கோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாதத்துக்கு ஊற்றிக்கலாம், இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். வெறும் ஒன்லி கூட்டு மாதிரி செ செஞ்சு அப்படியே தனியாக சாப்பிட இருந்தால் தண்ணி அதிகமாக சேர்க்கறதால தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இது நம்ம சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கோம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கும். அப்போ கரெக்டாக தான் இருக்குது, டிக்காக தான் ஓரளவுக்கு. ஓகேங்களா? நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து மிளகு வந்து நம்ம கரெக்டாக தான் போட்டிருக்கோம். உப்பு காரம் கரெக்டாக தான் இருக்கும். உப்பு தான் பார்த்து செக் பண்ணிக்கணும். டேஸ்ட் ஓகே, காரம் ஓகே, உப்பு தான் கொஞ்சம் இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து டேஸ்ட் அருமையாக இருக்குது. இது வந்து டிக்கா ஆறுனா இன்னும் டிக்கா ஆகிடும். இப்போ இப்போ தண்ணியாட இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டிக்கா ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் கரெக்டான பதம், கரெக்டாக தான் இருக்குது. நல்லா கலக்கிடுங்க. அடுத்தது கொத்தமல்லி தழை கொஞ்சம் இருக்குது, அப்படியே க்ளீனாக போட்டு அப்படியே இது பண்ணிடலாங்க. சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இலை கோசு கூட்டு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்க, அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட போட்டுக்கலாம். சாதத்துக்கு வேணாம்போது தண்ணி தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம்.
லாஸ்ட்டாக வந்து கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு, கொத்தமல்லி போட்டாச்சு. அப்படியே ஒரு களை கலக்கி விட்ருங்க. அப்படியே ரைஸ் போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. ரைஸுக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ எதுவும் சாப்பிட்டுக்கலாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ஆறுனா இன்னும் டிக் ஆகிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் டிக் ஆகிடும். உப்பு கம்மியாக வந்து உப்பு போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. ஏலக்கோசு இருந்தால் இதே போல் ஒரு recipe செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குது, நான் வீடியோ எப்படி பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? முடிஞ்சால் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இது எப்படி செஞ்சு செஞ்சுருக்குன்னு பார்த்துட்டு முடிஞ்சால் இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே சில்வர் செஞ்சு பாருங்க, செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். லேக் கோஸு சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி பண்ணிட்டோம். ஓகே.